ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு naachiars கடைக்கு தான் வந்திருக்கோம். naachiars கடையில் ஆடி தள்ளுபடி ஆரம்பிச்சிட்டாங்க. கலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக புது கலெக்ஷன் எல்லாம் வந்திருக்கு. இதில் ஆஃபர் எல்லாமே போட்டிருக்காங்க. தொட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சேரீ ஆயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு silk cotton, semi silk cotton கொடுத்துருக்காங்க. இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சேரீ காம்போ ஆஃபர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்புறம் தனியாக வந்து பார்த்தீங்கன்னா அறநூறுவாய்க்குள்ளே நீங்கள் என்ன சேரீ பர்ச்சேஸ் பண்ணாலும் அஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. அறநூறுவாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா பத்து பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம என்ட்ரன்ஸில் பொம்மை ஒட்டியிருந்த சேரீ எல்லாமே பார்த்துடலாம். இது எல்லாமே டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு ப்ளூ கலரில் காட்டன் சேரீ அழகாக கொடுத்துருந்தாங்க. தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சி டிஸ்கவுண்ட் போக எண்ணூற்றி எழுபத்தி ஏழு ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த மஸ்டர்ட் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா டிசைனர் சேரீ. இந்த மஸ்டர்ட் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு டிஸ்கவுண்ட் போக ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இதில் டிசைன் ப்ளவுஸ் வேறு உங்களுக்கு வந்துடும். ப்ளவுஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒர்க் வச்சு கொடுத்துருப்பாங்க. இந்த மெரூன் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சி டிஸ்கவுண்ட் போக ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு டிஸ்கவுண்ட் போக ஆயிரத்தி எழுபத்தி ஆறு ரேட்டில் கொடுத்துருக்காங்க. நல்ல குட்டி பார்டர் அழகாக கொடுத்துருந்தாங்க. சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு புட்டா டிசைன் வந்திருக்கு. நல்ல ஒரு கனகாம்பரம் பிங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா அழகாக கொடுத்துருந்தாங்க. அறநூற்றி ஐம்பத்தஞ்சு இந்த சேரீ ரேட்டு, டிஸ்கவுண்ட் போக ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு. இந்த மெரூன் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பது டிஸ்கவுண்ட் போக ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தாறு ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குற சேரீ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சேரீ காம்போ ஆஃபர் போட்டிருக்காங்க. முந்நூற்றம்பது ரூபா ரேட்டில் ரெண்டு சேரீ எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு சேரீ தனியாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சேரீ இரநூறுவா ரேட்டை கொடுப்பாங்க. அது வந்து நீங்கள் காம்போ ஆஃபர் யூஸ் பண்ணிங்க தான் உங்களுக்கு அதில் அமௌண்ட் வந்து மிச்சமாகும். இது ஃபுல்லாகவே காட்டன் சேரீ தான். அதில் ப்ளவுஸ் வந்துடும். பார்டர் கலர்லேயே ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக வரும். சேரீ பாட்டம் ஃபுல்லாகவே ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருப்பாங்க. எல்லா கலரும் உங்களுக்கு நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. சேரீயோட கலரும் உங்களுக்கு பார்டரோட கலர் காம்பினேஷன் நல்லா அழகாக இருந்தது. இதில் கலம்கரி டிசைன்லாம் இந்த பிளாக் கலர் சேரீ சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அழகாக இருந்தது சேரீ. அதில் இந்த பிங்க் கலர்லாம் ஃப்ளோரல் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. இது டார்க் மெரூனில் உங்களுக்கு க்ரீன் கலரில் குட்டி பார்டராக வந்திருக்கு. அதே க்ரீனில் தான் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்கோம். ஆடி மாதம் முன்னாடி வந்து ஆஃபர் இல்லாத டயத்தில் உங்களுக்கு இரநூத்தி பதினஞ்சு இரநூறுவா ரேட்டில் இருந்தது. இப்போ ஆடி மாதம் ஆஃபருக்காக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சேரீ காம்போ ஆஃபராக முந்நூற்றம்பது ரூபா ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த ஹேங்கர் கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு என்ட்ரன்ஸில் முன்னாடியே இருந்தது.
இப்போ நம்ம பார்க்குற சேரீ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சேரீ காம்போ ஆஃபரில் ஐநூறுரூவா ரேட்டில் எடுத்துக்கலாம். இது நீங்கள் தனியாக எடுத்தீங்கன்னா ஒரு சேரீ முந்நூறுரூவா அமௌண்ட் வரும். காம்போ ஆஃபர் தான் உங்களுக்கு இதில் வந்து நூறுரூவா அமௌண்ட் மிச்சமாகும். மேலே உள்ள ஹேங்கர் கலெக்ஷனு கீழே உள்ள ஹேங்கர் கலெக்ஷன் எல்லாமே கலந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சேரீ காம்போ ஆஃபர் ஐநூறுரூவா. இதில் போனோம் சாப்பிட்டு போனோம் உங்களுக்கு ஜார்ஜெட் போனதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜரி கம்பி டிசைன் மாதிரி வந்திருக்கும் பார்த்தீங்களா, அந்த சேரீ எல்லாமே இருந்தது. சிஃபான் சேரீ எல்லாமே கொடுத்துருந்தாங்க. குட்டி ஃப்ளோரல் டிசைனில் ஒரு சேரீக்கு நல்லா அழகாக இருந்தது. நல்ல ஒரு ரெட்டில் ஆரஞ்சு கலரில் பார்டர் வந்திருக்கு. அதே ஆரஞ்சில் ப்ளவுஸும் வந்திருக்கு இந்த சேரீக்கு. கீழே பார்க்குறோம் பார்த்தீங்களா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சேரீ ஐநூறுரூவா அமௌண்ட்டில் தான் கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன சில்க் சேரீ எடுத்தாலும் அறநூறுவாய்க்குள்ளே எடுத்தீங்கன்னா அஞ்சு பர்சன்ட்டும், அறநூறுவாய்க்கு மேலே எடுத்தீங்கன்னா பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டும் போடுறாங்க.